நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்தில் மத்தியானம் வரைக்கும் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் பயணம் பண்றார். பிறகு பூராடம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு என்ன விசேஷம்னா பிரதோஷம். சிவபெருமானை வழிபட்டெல்லாம் வாழ்க்கையில் பெரிய உயர்வு வரும். மேஷராசி என்பர்களே, சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போறது ஒரு யோகம். அதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சாரத்தில் போறார். இன்னைக்கு ஞான மார்க்கத்தில் மனசு ஈடுபடணும். அதுவும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாருன்னா நம்ம குடும்பத்தில் நம்மளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இவர்கள் முன்னேற்றத்திற்காக நாம் என்ன கடவுள்கிட்ட வேண்டுறோமோ அதை இன்னைக்கு நிறைவேற்றி தருவார். நீங்க சிவபெருமான் கோவிலில் போய் ஐந்து தீபம் ஏற்றணும். நந்தியையும் வழிபடணும், சிவனையும் வழிபடணும். பிரதோஷ நாளில் சிவனை மட்டும் கும்பிட்டுட்டு திரும்பி பார்க்காம வரக்கூடாது. நந்தியின் இரண்டு கொம்புகள் வழியாக சிவபெருமானை வழிபடணும். அதுதான் மிக முக்கியம். ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு நீங்க சொல்லிகிட்டே இருங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ஒரு அனுகூலம். இன்னைக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறார். மனசு தடுமாற்றம் அடையும். யாரை கண்டாலும் ஒரு கோபம் வரும். என் முயற்சிகளில் தடை வருதே அப்படின்னு தோணும். அப்ப என்ன பண்ணணும்? இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நம்மளை காப்பாற்றுவார். குரு தான் குடும்பத்து பெரியவர்கள், அப்பா அம்மா குடும்பத்து பெரியவர்கள், வெல் விஷர்ஸ் அந்த குரு தான். அவர்கள் அறிவுரை சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த அறிவுரையை கேட்டு நடந்தாலே நமக்கு பிரச்சனைகள் வராது. இதுதான் ரகசியம், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ரகசியம். இன்னைக்கு சந்திராஷ்டமம், குரு பார்த்து உங்களை காப்பாற்றுவார். பெரியவர்களுடைய அட்வைஸை ஏற்றுக்கணும். இன்னைக்கு தன வருமானம் வரும், கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசி வியாபார பெருமக்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டகரமான நாள். நல்ல வியாபார லாபம் வரும். புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க.
அதே போல பல் மருத்துவர்கள், எலும்பு நோய் மருத்துவர்கள், கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்ட் இவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான தகவல் இன்னைக்கு உண்டு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. இது ஒரு மகிழ்ச்சியான நாளா மிதுன ராசிக்காரர்களுக்கு சகல தரப்பினருக்கும் அமைகிறது. கடகராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போயின்னு இருக்கார். கேது இரண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு சிலருக்கு முன்கோபம் நிறைய வரும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்னார் வள்ளுவர். கோபப்படாதீங்கோ, உங்களுடைய க்ளோஸாக இருக்கக்கூடியவர்களை கூட உங்களை விட்டு பிரிச்சுடும் அதுன்னார். அந்த கோபப்படாமல் இன்னைக்கு இருந்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில் ரொம்ப பக்குவமாக இன்னைக்கு நடந்துக்கிடணும். அதே போல் இந்த நாளில் நல்ல தன வருமானம் பெருகும், கல்வியில் முன்னேற்றம் தெரியும், பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் போகக்கூடிய அழகு அற்புதம் இன்னைக்கு குரு பகவான் பார்க்கிறார். மனசு தெளிவா இருக்கும். இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடை சிம்மராசிக்காரர்கள் பண்ணணும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், உத்தியோகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி தீரும், மனசு ஏதோ சங்கடத்தில் தவிக்கிறீங்க பாருங்க, அந்த சங்கடங்கள் தீரும். வியாபாரத்தில் இன்னைக்கு அளவா இன்வெஸ்ட் பண்ணணும். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும். Kanni ராசி என்பர்களே, இந்த நாள் தன வருமானம் பெருகும், வியாபார லாபம் கூடும், கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, சொத்து வாங்க முடியும். உங்க வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கொஞ்சம் வண்டி வாகனங்களை மட்டும் பார்த்து போயிட்டு வரணும், சகோதரனை பகச்சிடக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. Tulam ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு மூணாம் இடத்துல போறார். முயற்சிக்கும் காரியமெல்லாம் வெற்றியாகும். அந்த மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. இந்த நாள்ல ஆலயம் செல்வீர், பிரதோஷ நாயகனாம் சிவபெருமானை வழிபடுவீர், வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு எதிர்பார்க்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், கல்வியில் பெரிய வளர்ச்சி இருக்கும், வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். Viruccikam ராசி அன்பர்களே, தன ஸ்தானத்தில் சந்திரன் போறார். அவரை தனகாரகன் தனஸ்தானாதிபதி குரு பார்க்கிறார். நல்ல வருமானம் வரும்.
கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னார். இன்னைக்கு அப்படி இல்லை, கல்லாவை திறந்து வைக்கலாம், வருமானம் வரும். குடும்பத்தில் இருந்த சண்டைகள் விலகும், சமாதானம் உருவாகும், ஆஃபீஸ்லேயும் சந்தோஷம் வரும். ஆனால் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாகத்தான் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஃபாரின்ல போய் படிக்கணுங்கிற எண்ணங்கள் மிகும். நாங்கள் போய் படிக்கிறேனே அப்படின்னு அப்பா அம்மாட்ட இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க பிள்ளைங்க. Tanucu ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள இருக்கார். கேது பகவானை பார்த்தோம்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் சப்தமத்தில் இருக்கிறார். இதனால் அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும், மிக முக்கியம். அதே நேரத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம்னா வரன் கூடி வரும். இப்போல்லாம் வரன் கூடி வர்றதே கஷ்டமாக இருக்கு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண காலத்தை தள்ளி போடுவது என்பது சிக்கல்களை தருகிறது. ரொம்ப வரன் பார்த்துட்டே இருந்தால் வயசாகிட்டே இருக்கு. இப்போ உடனே உடனே பார்க்க தொடங்கின உடனேயே முடிச்சுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா திருமணத்துக்கு வரன் அமையிறது இல்லை. Tanucu ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல வரன் அமையும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, எதிர்பார்க்கும் அனுகூலமான தகவல் வரக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். விநாயகரை இன்னைக்கு வழிபடுங்க. விநாயகருடைய அருள் இருந்தால் வாழ்க்கையில் சகல விஷயத்திலும் வெல்லலாம். ஓம் கம் கணபதையே நமஹ அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டே இருங்க போறோம். இந்த நாள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கும் மிக முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்க போகிறது. இந்த நாள் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் செலவு வைக்கும். திருமணம் பற்றிய நல்ல தகவல் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, சந்திர பகவான் லாபத்தில் உட்கார்ந்திருக்கார். சுக்கிர பகவான் அஞ்சுல இருக்கார். கேது ஏழுல இருக்கார். இந்த நாள் உங்களுடைய மகள் வாழ்க்கையில் அற்புதமான தகவல் வரும். அவருடைய படிப்புல முன்னேற்றம், அவருடைய வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்கக்கூடிய யோகம். மகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தால் வரன் தகையும். சுக்கிரனும் குருவும் லாபஸ்தானத்தை பார்க்கிறா, வாழ்க்கை லாபமா இருக்கும். நல்ல தன வருமானம் வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல கடும் போட்டி தான், சமாளித்து ஜெயிச்சுக்கிட்டு வந்துடுவீங்க. நீங்க சாதாரண ஆளா, நீங்க ஜெயிக்கணும்னே பிறந்தவங்க, ஜெயிச்சிருவீங்க. இடையில சில காலம் சரியில்லாம தான் இருந்துச்சு, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இனி நல்ல நேரம், ஜெயிச்சிருவீங்க.
மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். நல்ல ஜாப் கிடைக்கும், பிஸ்னஸை சிறப்பாக பண்ண முடியும், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற யோகம் பலருக்கு வருது. குரு பார்க்குறாரு பாருங்க, பிஸ்னஸை ஜமாய்க்கலாம். நீங்கள் வேலையில் ஒரு நெருக்கடி இருக்கு, இன்னும் சிலருக்கு கொஞ்சம் மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, சளி தொந்தரவு இருக்கு, எல்லாம் சரியா போகுங்க. நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?